Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், அபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்திலே வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அந்த வார்த்தையிலே, அந்த வசனங்களிலே அபிராம் லோத்தினுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய குடும்பங்களுக்கும் ஏற்பட்டதான ஒரு நெருக்கடியை, அந்த சண்டையிலே அவன் கடந்து போய் எல்லாரையும் மீட்டு கொண்டு வருகிறதை, அந்த நெருக்கடிகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவன் திரும்பி வருகிற பொழுது அங்கே சோதோமின் ராஜா ஆபிரகாமை பார்த்து அவன் சொல்லுகிறான், ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவன் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். ஆனால் ஆபிரகாம் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த ராஜா சொன்னபடி கேட்கல, இவன் தேவனையே சார்ந்து நின்று கொண்டான். இந்த வார்த்தையிலே வாசிக்கிறோம், வானத்தையும் பூமியையும் உடையவராகி உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உடனே தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமினுடைய விசுவாசத்தையும் தேவன் பேரிலே வைத்திருக்கிற அந்த மகா பெரிய நம்பிக்கையும் பார்த்து தேவன் சொன்ன வார்த்தை தான் அது, நீ பயப்படாதே. நாலு ஐந்து ராஜாக்களோடு இவன் போரிட வேண்டியதாயிற்று, நீ பயப்படாதே என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன். I am your shield. I will be protecting you all through your life. வாழ்நாள் எல்லாம் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று தேவன் சொல்லுகிறதை இந்த வசனங்களிலே காண முடிகிறது. தேவன் ஆபிரகாமை கைவிட்டுட்டாரா? கைவிடவே இல்லை. ஆபிரகாமுக்கு தேவன் தயவு பாராட்டினார் என்று இந்த வார்த்தையில நாம் வாசிக்கிறோம். அவனுக்கு சொன்னார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி. இந்த கேடகம் என்று சொல்லுகிறது என்ன சொல்லுகிறது? நமக்கு கிறிஸ்துவானவர் ஒரு மகா பெரிய பாதுகாப்பாய் இருக்கிறதை என்றைக்கு நமக்கு ஞாபகப்படுத்துகிறதாய் இருக்கிறது. சோதோமின் ராஜா கொடுத்தத நன்மைகளை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. பரலோக ராஜா கொடுக்கிறது போதும் என்று சொல்லி அவன் இருந்தார். காரணம், தேவன் ஒருவரே எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார்.
அவர்தான் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அவர்தான் நம்மை மேன்மைப்படுத்த முடியும். அவர்தான் நமக்கு பாதுகாப்பு. அவர்தான் நமக்கு பக்க பலமாய் இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அபிராமுக்கு தேவன் செய்த தயை போலவே உங்களுக்கும் உங்களுடைய நெருக்கடியிலும் உங்களுடைய பலவீனங்களிலும் அவர் உங்களுக்கு பக்க பலமாயிருக்கிறார், உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார். உங்களுக்கு மகா பெரிய நன்மையை, ஆசீர்வாதத்தை அவர் இன்றைக்கும் தந்தருள்வார். He will reward you more than what the world is ready to give you. இந்த உலகம் சொல்லுகிறதை பார்க்கலாம், பரலோக ராஜா பல மடங்கு மேன்மையாய் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். இந்த தேவன் உண்மை உள்ளவர். அவருடைய வார்த்தைகள் மாறாதது. உங்களுக்கு தயவு செய்வார். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய வார்த்தைகளில் உண்மை உள்ளவராயிருந்து ஆபிரகாமுக்கு எவ்வளவு தயவு செய்தீரப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அவ்விதமாகவே இந்த நாளில் என்னை தயவு செய்து இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் நீர் இவர்களுக்கு பலனாய் இருக்கிறதை, உம்முடைய பாதுகாப்பை, உம்முடைய இரக்கத்தை இவர்கள் உணர்வார்களாக. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.